படிக்காத பெண் கட்டிட தொழிலாளியின் முன்னெடுப்பால் உருவெடுத்த மக்கள் நூலகம் இளைஞர்கள் உதவியுடன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. திருப்பூர் வீரபாண்டி அடுத்த ஐம்பத்தி நான்காவது வார்டு கிருஷ்ணாநகர் பகுதியில் மாநகராட்சிக்கு சொந்தமான பயன்படுத்தப்படாமல் சிதிலமடைந்த அங்கன்வாடி கட்டிடத்தில் பல்வேறு சமூக விரோத செயல்கள் நடைபெற்று வந்தது. மேலும் அப்பகுதி புதர்மண்டி காணப்பட்டதால் விஷ பாம்புகளும் பூச்சிகளும் சுற்றித்திருந்த நிலையில் அந்த பகுதி சிறுவர்கள் படிக்கவும் விளையாடவும் சரியான இடமின்றி தவித்து வந்தனர். இதனை அறிந்த அப்பகுதி இளைஞர்கள் சிதிலமடைந்த கட்டிடத்தை புனரமைத்து நூலகமாக மாற்ற முயற்சி செய்தனர். இதுகுறித்து அப்பகுதி பொதுமக்களிடையே பேசிய போது பள்ளி படிப்பை தொடராத ராதா என்ற கட்டிட தொழிலாளி நூலகத்தை உருவாக்க முழுமையான முனைப்பு காட்டியுள்ளார். ராதாவின் கணவரும் கட்டிட தொழிலாளியாக உள்ள நிலையில் மகன் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறான். தான் படிக்கவில்லை என்றாலும் கல்வியின் அவசியத்தை உணர்ந்த ராதா அப்பகுதி இளைஞர்களுடன் சேர்ந்து நூலகம் அமைக்க முயற்சி செய்தார். சுமார் நாற்பத்தைந்து ஆயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் இளைஞர்கள் ஓடுகளை மாற்றி கட்டிடத்தை புனரமைத்தனர். பெரிய அளவில் பொருள் உதவி செய்ய முடியாத ராதா தானே முன்வந்து முழுமையாக வண்ணம் பூசி தன்னால் முடிந்த அனைத்து உடல் உழைப்பையும் வழங்கியுள்ளார். இவரின் ஆர்வத்தைக் கண்ட அப்பகுதி பொதுமக்களும் இவருடன் இணைந்து அந்த நூலகத்தை கட்டி முடித்து மக்கள் நூலகமாக பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துள்ளனர். அரசு கட்டிடத்தில் நூலகம் அமைத்ததால் மாவட்ட ஆட்சியரிடமும் உரிய அனுமதி பெற்று காலை மாலை நூலகத்தை பகுதி நேரமாக செயல்படுத்தி வருகின்றனர். அப்பகுதி இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து தங்களிடமிருந்த இருநூற்று ஐம்பது புத்தகங்களை தற்பொழுது நூலகத்தில் வைத்து மாணவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்து வருகின்றனர். கற்கும் திறனை மேம்படுத்த சிறுவர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு தினசரி நாளிதழ் மற்றும் நீதி கதைகள் போன்றவற்றை படிக்க பயிற்சி கொடுத்து வருகின்றனர். மேலும் செஸ், கேரம் போர்டு போன்ற விளையாட்டுகளையும் சிறுவர்களுக்கு பயிற்றுவிக்கின்றனர். ஒரு பகுதிக்கு மட்டும் துவக்கப்பட்ட இந்த மக்கள் நூலகம் இன்று ஜே ஜே நகர், அமராவதி நகர், வாய்க்கால் மேடு, கிருஷ்ணா நகர் என சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த சிறுவர்களும் வந்து பயனடைந்து வருகின்றனர். பெண் கட்டிடத்து தொழிலாளியான ராதா முன்னெடுத்த இந்த பணியை தற்போது அந்த பகுதி இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் பின்பற்றி சிறப்பான மக்கள் நூலகத்தை உருவாக்கி உள்ளனர். மேலும் பல புத்தகங்களை வழங்க வேண்டும் மற்றும் முழு நேர நூலகமாக இதனை செயல்படுத்த வேண்டும் என்பதை அப்பகுதி பொதுமக்களின் எண்ணமாக உள்ளது.
வணக்கங்க, என் பேர் ராதாங்க. நான் இங்கே தான் வசிக்கிறேங்க, கிருஷ்ணா நகரில். இங்கே பால்வாடியாக இருந்துச்சுங்க. பால்வாடியாக இருந்தது ரெண்டாயிரத்தி அஞ்சில் இங்கே பால்வாடியாக இருந்தது. இப்போது கட்டடம் சீரழிஞ்சு இதாகி கிடக்குதுன்ட்டு வேறு பக்கம் மாற்றிட்டாங்க. பக்கத்தில் தான் மாற்றிருக்காங்க. இது அதுக்கப்புறம் என்னாச்சுங்க, இங்கே வந்து கச குப்பையை போடுறது, இங்கே தேவையில்லாத விஷயம் நடக்கிறது எல்லாம் பார்த்துட்டு எங்களாலேயே தாங்க முடியல. அதனால பசங்கள்லாம் சேர்ந்து இப்படியே நடந்துகிட்ருக்குன்னு சொல்லி நூலகமாக இது ஏதோ ஒன்று மாற்றணும் அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கு உதவுற மாதிரிக்கி நூலகமாக மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க உடல் உழைப்பு பண உதவி போட்டு நூலகமாக மாற்றினாங்க. என்னால் முடிஞ்சது வெள்ளை அடிக்கிறது இதெல்லாம் செஞ்சு கொடுத்தேங்க. செஞ்சு கொடுத்துட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா இங்கே தேவையில்லாத விஷயம் எல்லாம் வந்து பிரச்சனை பண்ணி எல்லாம் இது பண்ணி கலெக்ட்ரு வரைக்கும் போனோம். கலெக்ட்ரு வரைக்கும் போய் அவங்க என்னன்ட்டாங்க, பால்வாடியாக தான் இன்னுமே பால்வாடியாக தான் செயல்படுதுங்க. அது வந்து முழு நூலகமாக செயல்பட்டு இங்கே இருக்கிற கசகசப்பெல்லாம் க்ளீன் பண்ணி ஒரு பாத்ரூம் கட்டி கொடுத்து காம்பவுண்ட் கட்டி கொடுத்து இங்கே ஒரு ஆள் ப கொஞ்ச நேரம் செயல்பட்டுருக்கிற நூலகம் வந்து முழு நேரமாக செயல்படணும். எல்லா ஏரியா குழந்தைங்களும் வந்து படிக்கணும். இங்கே படித்து நல்லா இரு இதாகணும். நம்ம தான் நாங்கள் படிக்காதனால தான் நான் கட்டட வேலை செஞ்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். அதே மாதிரி குழந்தைங்க வருங்காலத்தில் கஷ்டப்படக்கூடாது. அதனால தான் இதையும் நாங்கள் சொல்கிறோங்க.
வணக்கம், என்னோடய பேர் சோனிக். கிருஷ்ணா நகர் குடியிருப்பு பகுதியில் ஒரு முப்பது வருஷமாக இருக்கோம். ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் செயல்பாட்டில் இல்லாத இந்த அரசாங்க கட்டடத்தை வந்து மறுசீரமைப்பு பண்ணி நாங்கள் நூலகமாக பயன்படுத்திட்டு வரோம், பகுதி நேர நூலகமாக. இந்த நூலகத்தை முழு நேர நூலகமாக பயன்படுத்துறதுக்கு அரசாங்கம் முன் வரணும். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாற்பத்தாயிரம் செலவில் புத்தகங்கள்லாம் வச்சு இதை நாங்கள் இப்போ இப்போ வரைக்கும் நடத்திட்டு வரோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நடத்திட்டு வரோம். நிறைய மக்களுக்கு வந்து அந்தந்த ஊரில் சின்ன சின்ன நூலகங்கள் இருக்கணும்னு எங்களோட வேண்டுகோள் இருக்குது. ஏன்னா அரசாங்கத்தோட நிறைய நலத்திட்டங்கள் வந்து நேரடியாக போய் எல்லாருக்கும் சேர்றதுக்கு எல்லா ஊர்லேயும் இருக்க இந்த சின்ன சின்ன நூலகங்கள் கண்டிப்பாக தேவைப்படும். பெரிய பெரிய நூலகங்கள் மட்டும் இல்லை, படிக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, படிக்காதவங்களுக்கும் நிறைய அவேர்னஸ்க்காக சின்ன சின்ன நூலகங்களை பயன்படுத்தலாம். ஸோ இந்த பகுதி நேர நூலகத்தை முழு நேர நூலகமாக்க அரசாங்கத்தில் வேண்டுகோள் வைக்கிறோம். இப்போதைக்கு நாங்கள் எங்கிட்ட ஒரு நூற்றம்பது புத்தகங்கள் இருந்தது. அப்புறம் நண்பர்களோடு சேர்த்து ஒரு இரநூத்தம்பது புத்தகங்கள் தான் இருக்குது. இன்னும் நிறைய புத்தகங்கள் இருந்ததுன்னா இந்த எங்கள் ஏரியா மட்டும் இல்லாமல் பக்கத்து ஏரியாவில் ரெண்டு மூணு கிராமங்கள் வந்து இப்போ பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய புத்தகங்கள் அவங்களுக்கு தேவைப்படுது. புத்தகங்கள் இருந்தால் இன்னும் சிறப்பாக இதை செயல்படுத்த முடியும்.